இன்றைக்கு நாம் மூன்றாவது காரணம், மரணத்துக்கு ஏதுவான பாவம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிற பாவங்கள்ல மூன்றாவது பாவத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். வேதத்திலிருந்து மூன்றாவது மரணத்துக்கு ஏதுவான பாவத்தை நம்ம பார்க்க போறோம். வாசிக்கலாம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
தன் தகப்பனையாவது தன் தாயையாவது சபிக்கிறவன் நிச்சயமாய் கொலை செய்யப்பட கடவன்.
ஓகே, யாத்ராகமம் 21:15, எக்ஸோடஸ் 21:15.
தன் தகப்பனையாவது தன் தாயையாவது அடிக்கிறவன் நிச்சயமாய் கொலை செய்யப்பட கடவன்.
ஓகே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், போன வாரம் நான் சொன்னேன், ரெண்டு விதத்துல நம்ம கர்த்தரை தூஷிக்கலாம். நம்முடைய வார்த்தையினாலும் தூஷிக்கலாம், செயல்னாலும் நம்ம தூஷிக்கலாம். அதே இங்கேயும் வந்துருச்சா? இந்த கட்டளையும் மீறுறது எப்படி மீறலாம்? நம்முடைய வார்த்தையினாலும் மீறலாம், அதே நேரத்துல செயலினாலும். சபிக்கிறவன் எப்படி சபிப்பான்? வாயால தான் சபிப்பான். ஸோ வார்த்தையினாலும் அந்த கட்டளையை மீறலாம், செயலினாலே கையை நீட்டி அடிச்சிட்டான் அப்படின்னா அவனுடைய செயலினாலும் அவன் தேவனுடைய கட்டளையை மீறுகிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஓகே, அடுத்தது புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியத்தை வாசிக்க போறோம். மார்க் 7ஆம் அதிகாரம் 10-13 வசனங்கள் வரைக்கும்.
எப்படியெனில் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் மோசே சொல்லியிருக்கிறாரே.
ம் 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 ம்
நீங்களோ ஒருவன் தன் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி, உனக்கு நான் செய்யத்தக்க உதவி எது உண்டோ அதை கொர்பான் என்னும் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் அவனுடைய கடமை தீர்ந்தது என்று சொல்லி அவனை இனி தன் தகப்பனுக்காவது தன் தாய்க்காவது யாதொரு உதவியும் செய்ய ஒட்டாமல் நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினால் தேவ வசனத்தை அவமாக்குகிறீர்கள்.
ம் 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 ஓகே, என்ன சொல்றாரு? ரொம்ப தெளிவா சொல்றாரு. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாகன்னு பழைய ஏற்பாட்டுல சொல்லியிருக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? யூதர்கள் அந்த காலத்துல, இயேசுவின் காலத்துல வாழ்ந்த யூதர்கள் என்ன செய்வார்களாம்? தகப்பனுக்கும் தாய்க்கும் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் அதுல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு என்ன பண்ணுவாங்களாம்? கொர்பான் என்கிற காணிக்கையை செலுத்தி விடுவாங்களாம். அந்த கொர்பான் என்ற காணிக்கையை செலுத்திட்டு அவன் சொல்லுவானா, அப்பா அம்மாவை பார்த்து சொல்லுவானா, நான் உனக்கு செய்ய வேண்டியதை என்ன செஞ்சிட்டேன், நான் தேவனுக்கு செஞ்சிட்டேன், அதனால இனிமேல நான் உனக்கு செய்ய தேவையில்லை என்று அதிலிருந்து எஸ்கேப் ஆகிற ஒரு மனநிலை. ரைட்? ஸோ இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? எப்படியெல்லாம் கனவீனப்படுத்த முடியும்? வார்த்தையினால கனவீனப்படுத்த முடியும், செயலினாலே கனவீனப்படுத்த முடியும். அடுத்தது மனநிலை, இன் your attitude. இந்த மூன்று விதத்திலையும் உங்களை பெற்றெடுத்த பெற்றோரை கனவீனப்படுத்தினால் நிச்சயமாய் அது தேவனுடைய பார்வையில சும்மா போகாது. இப்போ நம்ம இந்த கட்டளைகளை வாசிக்கிறோம், அவர் சொல்றாரு கொல்லணுன்றாரு. ஆனா இந்த காலத்துல யாராவது பெற்றோரை அவமதிக்கிறதுக்காக கொல்லப்படுறாங்களா? சொல்லுங்க பாப்போம்.
கொல்லப்படுறது இல்லை, right? They are not killed just for the sake of not obeying their parents. ஆனா இந்த கட்டளையில வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக, இது வந்து பாவத்துக்கு ஏதுவானது. அந்த காலத்துல பாவத்துக்கு ஏதுவானதா இருந்திருக்கலாம், இந்த காலத்துல அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கிறது இல்லை. ஏன்னா நாங்கள் எவ்வளோதான் செஞ்சிருக்கோமே, நாங்கள் வந்து எங்களுக்கு ஒன்றுமே ஆனது இல்லையே அப்படின்னு யோசித்தீங்கன்னா, இந்த கட்டளையினுடைய ஆரம்பம், where does God bring this from? யாத்ராகமம் 21 நம்ம வாசிக்கிறது எங்கிருந்து பிறப்பிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாத்ராகமம் 20ல ஐந்தாவது கட்டளை, யாத்ராகமம் 20:12, Exodus chapter 20 verse 12 வாசிக்கலாம்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக.
ஓகே, என்ன சொல்லுகிறது? என்ன சொல்லுது? அதாவது இது ஐந்தாவது கட்டளை, ரைட்? நிறைய கட்டளைகளை ஆண்டவர் கொடுத்துட்டே வந்தாரு. இந்த ஐந்தாவது கட்டளையில முதல் முறையாக கட்டளையை நிறைவேற்றினால் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும் என்று ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டாந்து இதுல இணைக்கிறாரு. என்ன சொல்றாரு? உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. அப்படி கனம் பண்ணினால் என்ன நடக்குமாம்? என்ன நடக்கும்? உன் ஆயுசு காலம் நீடித்திருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். வாசிங்க ஒரு வசனம், நீதிமொழிகள் 22:6, Proverbs chapter 22 verse 6.
பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான்.
ஓகே, என்ன சொல்லப்பட்டிருக்குது? புள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியில நடத்து அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவனை நடத்த வேண்டிய வழியில நடத்தணும்னா என்ன செய்யணும்? நான் கையை பிடிச்சி அவனை அந்த வழியில நடத்தி கொண்டு போகணும். விளங்குதா? நிறைய பேர் இந்த ஏஜை தவற விட்டுறாங்க. 6 to 12 நீங்க சொல்லி கொடுக்கல, நடக்க வேண்டிய வழியை நீங்க கற்றுக் கொடுக்கலன்னா அவன் கர்த்தருக்குள்ள வரவே மாட்டான். ஞாயிற்றுக்கிழமை ஆனா முரண்டு பிடிச்சி தூங்குவான் வீட்டில். எனக்கு தூக்கம் வருது, என்ன நீ காலையிலேயே எழுப்பி விட்டு சர்ச்சுக்கு போகணும்னு சொல்ற? எந்திரி, போய்தான் ஆகணும், வா, நான் கர்த்தருடைய வழியை உனக்கு போதித்து ஆகணும், எலும்பு வான்னு சொல்லி கூட்டிட்டு வர்றீங்க. அந்த ஏஜ்ல நீங்க கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா அவன் வயசானாலும் அதை விட்டு என்ன செய்ய மாட்டானா? விலகி போக மாட்டான். பிள்ளையாண்டான நடத்த வேண்டிய வழியில நடத்து, முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான்.
நடத்து.
Unless you introduce the child to Christ. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் நம்முடைய முக்கியமான பொறுப்பு. நம்ம வெளியில போய் மற்றவங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம பிள்ளைக்கு நம்ம சொல்லி கொடுத்தாதான் நம்ம குடும்பத்துல தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்கும். ஹல்லேலூயா.
ரைட்? ஸோ அந்த 6 to 12 நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்க, நடத்துறீங்க, காட்டுறீங்க, என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணுன்றதை காட்டுறீங்க. காட்டும்போது பிள்ளையானவன் அதை கற்றுக்கொள்கிறான். ஆனால் நெக்ஸ்ட் வருது பாருங்க, டீன் ஸ்டேஜ். அந்த டீனுக்கு வந்துட்டா இப்போ நீங்க ஒன்றும் செய்ய முடியாது. கற்றுக் கொடுக்கிற பருவம் எப்படி? எத்தனாவது? நம்ம தமிழில் ஒரு பழமொழி இருக்கு, 5ல் வளையாதது 50ல்.
50 வளையாது.
So starting from that 5 up to 12 நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். ரைட்? 0 to 5 நீங்கள் செய்கிறது, 5 to 12 நீங்கள் கற்றுக் கொடுக்கிறது. 7 வருஷம் பூரணம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த 7 வருஷம் நீங்கள் சொல்லி கொடுக்குற காரியங்கள்ல தான் அந்த பிள்ளை அடுத்த 7 இருக்கு பாருங்க, அந்த 12ல இருந்து 19 வரைக்கும் அந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க ஒன்றும் தலையிட முடியாது. அவன்கிட்ட சொல்லத்தான் முடியும், அவன் தான் செய்தாகணும். எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்ற காரியம்?
உண்மை.
You have to tell, you can only stand by him. பக்கத்துல நின்று நீங்க ஆலோசனை தான் சொல்ல முடியுமே தவிர அவன்தான் செய்தாக வேண்டும். விளங்குதா? நீங்க ஏஜ் ஆஃப் அக்கௌண்டபிலிட்டின்னு அதனால தான் சொல்லுவோம். 11, 12 வந்து ஏஜ் ஆஃப் அக்கௌண்டபிலிட்டி, தனக்காக அவர்கள் கணக்கொப்புவிக்கக்கூடிய ஒரு வயது என்று சொல்லி நாம் சொல்லுவோம். அதுக்குள்ள பேப்டிசம் தொட்டியெல்லாம் முக்கிருங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், எச்சரிப்பா சொல்றேன், ஏன்னா இதை நான் அனுபவிச்சது சபைக்குள்ள. அந்த வயசுல முக்காம விட்டவங்க அதுக்கப்புறம் புள்ளைய பிடிக்கவே முடியல. அது டீன்ஸ்க்கு வந்துருச்சுன்னா, ஏன் நான் எதுக்கு செய்யணும், நான் யோசித்து பார்த்து நான் செய்கிறேன், இந்த வாதம்லாம் வரும். விளங்குதா? அந்த டீனேஜ் பருவத்துக்கு வரும்போது நீங்க அவங்க பக்கத்துல நின்று அவங்கள நடத்தத்தான் முடியுமே தவிர நீங்க அவங்கள you can't lead them, நடத்த முடியாது. அவங்களுக்கு ஆலோசனை தான் சொல்ல முடியும். வசனம் என்ன சொல்லுது பாருங்க, எபேசியர் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். எபேசியர் ம் ம்
பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக.
ஆ ஆ ஓகே, என்ன சொல்லப்பட்டிருக்குது இப்போ? பிதாக்களே உங்கள் பிள்ளைகளை என்ன செய்யாதீங்க, கோபப்படுத்தாம.
கோபப்படு.
இப்ப 2 காரியம் வருதுங்க, சிக்ஷை, போதனை. போதிக்கவும் செய்யணும், அதே நேரத்துல என்ன செய்யணும், சிக்ஷிக்க வேண்டிய அவசியம். டிசிப்ளின் இந்த இடத்துல கொண்டாடணும். கொண்டாடலன்னா அந்த புள்ள வாழ்க்கை உருப்படாது. விளங்குதா நான் சொல்றது? எத்தனை பேருக்கு புரியுது? ரைட்? இந்த டீனேஜ் பருவம் ஆனா ரொம்ப கஷ்டமான பருவம். ஏன்னா அங்கதான் போராட்டம் நிறைய வரும், போராட்டங்கள் நிறைய வரும். அவன் உங்கள்கிட்ட சொல்லுவான், நீங்க அவன்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி அவன் உங்கள்கிட்ட சொல்லுவான். இதுல ரொம்ப முக்கியமானது பெற்றோருக்கு நான் ஒரு எச்சரிக்கை சொல்லிடுறேன், நல்லா கவனிங்க.
நீங்க சொல்லும்போது, சிட்சிக்கும் போது உங்க வாழ்க்கையில அந்த காரியத்தை நீங்க செய்யாவிட்டால் அவன் நிச்சயமாய் செய்ய போவது இல்லை. விளங்குதா? வெறும் வார்த்தையினாலே அல்ல, செய்கையினாலும் நாம் அவர்களுக்கு முன்மாதிரியாய் இருக்க வேண்டிய அவசியம் இங்க இருக்கு. நான் அடிக்கடி சொல்லுவேன் ஒரு கதை. ஒரு வீட்டில் ஒரு தாத்தா, மகன், பேரன் 3 பேரும் இருந்தாங்களாம். ஒரு நாள் தாத்தா புசுக்குன்னு போயிட்டார். போன உடனே மகன் வேக வேகமா ஃபியூனரலுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்றாரு. பெஞ்சை இழுத்து போடுறாரு, பாடியை குளிப்பாட்டணும்னு அவர் தடுமாறுறாரு. யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை, வீட்டில் தனியாக எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பையன் வந்து மூலையில போய், தாத்தா படுத்திருந்த மூலையில போய் தடபடான்னு எதையோ உருட்டிட்டு இருக்கான். உடனே அப்பாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்னடா பண்ற அங்க, அந்த மூலையில போட்டு என்னத்தை உருட்டிட்டு இருக்கிற? அவன் சொன்னா, இருப்பா வரம்பா. என்ன தேடுற? தாத்தாவுடைய தட்டை தேடுறேன். டேய், அது உடஞ்சி போன தட்டுடா, அதை விட்டுட்டு வா, நான் புது தட்டு வாங்கி தரேன். அப்பா இல்லப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, அந்த தட்டை நான் கண்டுபிடிக்கணும். ஏன்டா உனக்கு அந்த தட்டு? அப்பா உனக்கு வயசானதுக்கு அப்புறம் உனக்கு அந்த தட்டுல நான் சோறு போட்டு கொடுக்க வேணாமா, அதனால பத்திரமா எடுத்து வச்சுட்டு வரேன்ப்பா. புரிஞ்சதா? நம்ம the attitude we have is what our children will show towards us. நம்ம என்ன மனநிலையை நம்ம பெற்றோருக்கு நேரே காட்டுறோம். அதனால நான் இங்க சொல்லிடுறேன், ஸ்டாப் பண்ணி சொல்லிடுறேன், இது வெறும் சிறு பிள்ளைகளை குறித்த விஷயம் அல்ல. நீங்க வளர வளர சாகிற வரைக்கும் உங்க மனநிலை உங்க பெற்றோரை குறித்து எப்படி இருக்கோ அவ்வளவுதான் உங்க பிள்ளைகளும் உங்க மேல வைப்பாங்க. விளங்குதா? ரைட்? அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம மனநிலை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு ஸ்டேஜ்ல நம்ம தான் செய்யணும், அடுத்த ஸ்டேஜ்ல நம்ம கற்றுக் கொடுத்து செய்ய வைக்க வேண்டும், மூன்றாவது ஸ்டேஜ்ல அவங்கள செய்ய வச்சு நம்ம பக்கத்துல நின்று போதனையும் சிக்ஷையும் மட்டும்தான் நாங்க கொடுக்க முடியும். ஆனா நெக்ஸ்ட் ஸ்டேஜ்ல வந்துட்டா அந்த 18 19 தாண்டிருச்சுன்னா அவங்கள விட்டுற வேண்டியதான். அதுக்கு மேல நீங்க தலையிடுறது நியாயம் கிடையாது. இப்போ இந்த 18 மேல தாண்டிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய பிரச்சனை என்னன்னா, டியூட்ரானமி 21:20, உபாகமம் 21ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
எங்கள் மகனாகிய இவன் அடங்காத துஷ்டனாயிருக்கிறான், எங்கள் சொல்லை கேளான், பெருந்தீனிக்காரனும் குடியனுமாயிருக்கிறான் என்று பட்டணத்தின் மூப்பரோடே சொல்லுவார்களாக.
ம் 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 ஆ ஆ ஆ அடுத்தது அவனை கல் எறிந்து கொல்ல சொல்றாங்க. ரைட்? எப்படிப்பட்ட மனநிலை இருக்கு அவனுக்குள்ள? ரெண்டு வார்த்தை சொல்லப்பட்டிருக்காங்க, துஷ்டனா இருக்கிறான், அடங்காதவனா இருக்கிறான். துஷ்டன் ஆங்கிலத்துல ரொம்ப அழகா போட்டிருக்கு, ஸ்டபர்ன் அண்ட் ரிபெல்லியஸ். நான் ஏற்கனவே உங்களுக்கு விக்கிரக ஆராதனையின் பாவத்தை குறித்து சொல்லும்போது அந்த சவுல் செய்த காரியத்தை சொல்லும்போது ரொம்ப அழகா என்ன வார்த்தை போட்டிருக்குது? சாமுவேல் என்ன சொல்றாரு? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படுதலே உத்தமமானது. அப்படி சொல்லும்போது அவர் சொல்றாரு, இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூன்ய பாவத்திற்கும் முரட்டாட்டம் விக்கிரக ஆராதனைக்கும் சமமானதுன்னு சொல்றாரு. இது ரெண்டும் எங்க கொண்டு போய் விடும்? எங்க கொண்டு போய் விடும்? மரணத்துல கொண்டு போய் விட்டுரும். விளங்குதா? நம்ம சரியான மனநிலை, செயல், சொல்லை கற்றுக் கொடுக்காவிட்டால் அந்த 18 வயசை தாண்டின உங்க பிள்ளை முரட்டாட்டமோ அடங்காதவனும் கலக குணம் நிறைந்தவனோ எதிர்த்து நிற்கிறவனுமா இருந்தானால் அவனுக்குத்தான் ஆபத்தே தவிர உங்களுக்கு ஒரு அதுல எந்த ஒரு ஆபத்தும் வரப்போறதில்லை. ஆனா நீங்க அத்தனை வருஷம் விதைத்து வளர்த்தது வீணாய் போகும். யோசித்து பார்த்துக்கோங்க. இன்னைக்கு இது கடும் எச்சரிக்கை. பெற்றோர்கள் இந்த காலத்துல புரிந்து கொண்டு செயலாற்றணும். ஐயோ காலம் மாறி போச்சு, நாங்க ஏதாச்சும் ஒன்று சொன்னா அப்படி. No, as a parent spiritual ரைட்ஸா ஆண்டவர் இன்னைக்கு வரைக்கும் மாற்றினது இல்லை. உங்களுக்கு இருக்குது அந்த அதிகாரம் இருக்கிறது. அதிகாரம் உள்ளவர்களாகிய நீங்கள் தேவனுடைய அதிகாரத்தை உடையவர்களாக இருக்கிறீர்கள். 1 கொரிந்தியர் 11 வீட்டில் போய் வாசித்து பாருங்க, ரொம்ப அழகா சொல்லுது. பிதா எல்லாத்துக்கும் தலையா இருக்கிறாரு. யாருக்கு தலையா இருக்கிறாரு? கிறிஸ்துக்கு டைரக்ட் தலையா இருக்கிறார். கிறிஸ்து யாருக்கு தலையா இருக்கிறார்? டைரக்ட் தலை கணவனுக்கு. கணவன் யாருக்கு தலையா இருக்கிறார்? டைரக்டா தலை மனைவிக்கு. வழங்குதா? அப்ப அதிகாரம் எங்க இருந்து வருது? பிதாவினிடத்திலிருந்து குமாரனிடத்தில் வருகிறது. குமாரனிடத்திலிருந்து ஒவ்வொரு புருஷனுக்கும் வருது. ஒவ்வொரு புருஷனிடத்திலிருந்தும் ஒவ்வொரு மனைவிக்கும் வருகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்ப நீங்க ரெண்டு பேரும் உங்க பிள்ளைகளின் மேல் என்ன பெற்றிருக்கிறீங்க? அதிகாரம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி வேதம் காண்பிக்கிறத நம்ம பார்க்கிறோம். சோ நம்ம இந்த சிச்சையில வளர்க்காவிட்டால் அவர்கள் சரியான பாதையில வரமாட்டாங்க. கனவீனம் பண்ணுதல் அவர்களுடைய வாழ்க்கைக்கு தான் ஆபத்தா முடியும் சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்ப நல்லா கவனிங்க. இன்னொன்னு, நிறைய பேருக்கு இன்ஃபேக்ட் இது வளர்ந்த உங்களுக்கு நான் சொல்றேன், வளர்ச்சி அடைந்த உங்களுக்கு நான் சொல்றேன், நிறைய பேருக்கு பிட்டர் எக்ஸ்பீரியன்சஸ் சிறு பிராயத்தில் தாய் தகப்பன்ட்ட பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது உங்களை காயப்படுத்தியிருப்பாங்க, கோபப்படுத்தியிருப்பாங்க, உங்களை நீங்கள் கேட்ட காரியத்தை செய்யாமல் உங்கள் வாழ்க்கையின் போக்கே புரட்டி போட்டதுக்கு அவங்க காரணமாக இருப்பாங்க. நிறைய இந்த மாதிரி காரியங்கள் வந்து உங்களை என்ன செய்யுதுன்னா அவங்கள ஹேட் பண்ண வைக்குது, அவங்கள வெறுக்க வைக்குது, அவங்க மேலே ஒரு கசப்பு, அவங்க மேலே ஒரு கோபம் இருக்கா? யோசித்து பாருங்க. இருந்தா நீங்க இன்றைக்கு அந்த மனநிலையை விட்டுருங்க. ஏன்னா தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற ஆண்டவர் சொல்லும்போது எந்த ஒரு நிபந்தனைகளையும் அதுல வைக்கல. உன் தாய் தகப்பன் நல்லவங்களா இருந்தா கனம் பண்ணு, உன் தாய் தகப்பன் உனக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுத்தா அவங்கள கனம் பண்ணு. ஏதாச்சும் கட்டளை போட்டிருக்கிறாரா ஆண்டவர்? நிபந்தனைகள் இருக்கா வேதத்துல? யாராவது எங்கேயாச்சும் வாசித்திருக்கீங்களா? கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
தேடினீங்கனாலும் கண்டுபிடிக்க மாட்டீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட நிபந்தனை கிடையாது. ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, பெற்றோரை கனம் பண்ணு. அதற்கு முக்கியமான காரணம் என்ன? 4 காரணங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. இது நமக்கு ரொம்ப முக்கியமானது. நாம் கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் வேண்டிய காரியங்கள். முதலாவது, தேவன் சொல்லுகிற இந்த காரியத்தை செய்யாவிட்டால், பெற்றோரை கனவீனப்படுத்தினால் என்ன நடக்கும்? நம்பர் 1, டியூட்ரானமி 27:16, உபாகமம் 27ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் வாசிக்கலாம்.
தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக.
ஆ ஆ ஆ ஓகே, என்ன சொல்றாருங்க?
ஜனங்கள் எல்லோரும் ஆமேன் என்று சொல்ல கடவர்கள்.
தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணல, கனம் பண்றதுக்கு மாறாக அவங்கள தூஷித்தா என்ன நடக்குமாம்? சாபம் வரும். என்ன வரும்? இயேசு நமக்காக எதற்காக மரிச்சாரு? சாபத்திலிருந்து என்னை விடுதலையாக்க மரித்தார். சாபத்திலிருந்து என்னை வெளியே கொண்டாந்துட்டாரு. அவரே சாபமாக்கி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு என்னை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஆனா மீட்கப்பட்டிருக்கிறேன் நான் திரும்பவும் என் தாய் தகப்பனை குறித்த மனநிலையில சரியான மனநிலை இல்லாமல் இருந்தேனானால் என்ன ஆயிரும்? என்னங்க ஆகும்? சாபம் நம்ம மேல வரும்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. ரைட்? சோ முதலாவது சாபம் வரும். ரெண்டாவதாக இது என்ன செய்யும்? வாசிங்க. Proverbs 30:17, நீதிமொழிகளின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும்.
ஆ ஆ ஆ ஓகே, இப்போ இங்க கண்கள், தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிறவர்கள் என்ன நடக்குமாம் அவங்களுக்கு? கண்கள். கண்கள் எதை குறிக்கிறது? வெளிச்சம், பார்வை, ரைட்? லைட் அண்ட் சைட், இது ரெண்டையும் குறிக்குது. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணலன்னா எந்த காக்காவாச்சும் வந்து கண்ணை கொத்திட்டு போயிருமா? கொத்திட்டு போகாது. ஆனா என்ன நடக்கும்னா, உங்க ஆவிக்குரிய பார்வையில சில குறைபாடுகள் வர ஆரம்பிக்கும். நீங்க காண முடியாது. ஆவிக்குரிய தளத்துல தேவன் செய்யற காரியத்தை காண முடியாது. அந்த சைட்டுடைய முக்கியத்துவம் என்ன தெரியுமா? எரேமியா 17 ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. அந்த மாம்சமானதை நம்பி, மனுஷனை நம்பி மாம்சமானதை தன் புயபலமாக்கிக் கொள்கிறவன் சபிக்கப்பட்டவன். அவன் எப்படி இருப்பானா, நன்மை வருகிறதை காணாமல் வனாந்திரத்தினுடைய உவர் நிலங்களிலே கரளையாய் போன செடியை போலவும் வறண்டு போன நிலத்துல வளர்கிற ஒரு செடியை போலவும் அவன் யூஸ்லெஸ்ஸா இருப்பானா. நல்லா கவனிங்க, என்ன சொல்லுது வசனம்? தாயும் தகப்பனையும் கனம் பண்ணலைன்னா ஆவிக்குரிய கண் பார்வை பாதிக்கப்பட்டுருச்சுன்னா என்ன செய்ய முடியாது? நான் எங்க போறேன்னு தெரியாது, தடுமாற்றம் என் வாழ்க்கையில. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டம்பிளாய் விழுகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். கண் பார்வை மங்கிருச்சு, ஆவிக்குரிய பார்வை இல்லைன்னா ஆவிக்குரிய மரணம் தான் அடுத்தது வரும். விளங்குதா? மூன்றாவதாக, இந்த உலகத்துல பார்க்கிற இந்த பெற்றோரை கனம் பண்ணுகிற இந்த காரியம் இந்த உலகத்தோட முடிஞ்சு போயிருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்கு முக்கியமான காரணமே ஆண்டவர் ஒன்று வச்சிருக்கிறார். என்ன வாசிக்கலாம்? மல்கியா 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே?
நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நல்லா கவனிங்க. யார் சொல்றா இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை?
கர்த்தர்.
கர்த்தர் சொல்றார். ரைட்? கர்த்தர் என்ன கேட்கிறாரு? உலக பிரகாரமான பிள்ளைகள் தங்கள் பெற்றோரை கனம் பண்ணுகிறார்கள், நான் உங்களுக்கு தகப்பனானால் என் கனம் எங்கே? என்ன மறந்துடக்கூடாது? நம்ம இந்த உலகத்துல நம்ம தாய் தகப்பனை பார்க்கிறோம், ஆனா அவங்களுக்கும் மேலான ஒரு தகப்பன் நமக்கு பரலோகத்திலே உண்டு என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போக கூடாது. ஹல்லேலூயா. இப்ப நாலாவது, இதுவும் பாசிட்டிவ் தான். நம்ம முதல்ல வாசித்த வசனம் தான், யாத்ராகமம் 20:12 வாசிக்கலாம்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக.
ஓகே. கனம் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கும். கனம் பண்ணலைன்னா 2 அடி, கனம் பண்ணா அதுக்கு ஏத்த 2 ஆசீர்வாதம். ஒன்னு, ஆயுசு நாட்களை நீடித்திருக்க பண்ணுவார். பிதாவாகிய தேவன் தம்மை கனம் பண்ணுகிறவர்களை கனம் பண்ணுவார். ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருமே we all want long life. யாராச்சும் சீக்கிரம் போகணுன்னு இருக்கீங்களா? சீக்கிரம் அந்த ஈவன் இந்த சூசைட் பண்றவங்க கூட சொல்லுவாங்க, என்ன பண்ணிடுவானா, போய் அங்கே போய் கழுத்துல மாட்டிடுவானா கயிறலாம். அந்த தொங்கும் போது தான் ஐயோ வாழணும்னு நினைக்கிறதுனால தான் அந்த தடுமாறி தவிக்கிறது. யாராச்சும் இறக்கி விட மாட்டாங்களா? புரியுதா? இப்போ வேணா யோசிக்கலாம், ஐயோ போதும் போகலாம் அப்படின்னா. ஆனால் யாருக்குமே வாழணுன்ற ஆசை is inbuilt into you, right? வாசிங்க சங்கீதம் 34:12.
நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்?
ஆ ஆ என்ன சொல்லுது? நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்?
Who is the man who desires life and loves many days? நல்லா வாழ்ந்திருக்கணும் ஆண்டவரே, நீடித்த ஆயுசு நாட்களோட வாழ்ந்து சாட்சியா இருக்கணும்னு விரும்புறதான் மனுஷனுடைய இயல்பு. அது வேணும்னா தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுங்க. அந்த தகப்பனுக்கும் தாய்க்கும் மேலாய் இருக்கிற தகப்பனாகிய தேவனையும் கனம் பண்ணுங்க. இவங்க ரெண்டு பேரையும் கனம் பண்ணீங்கன்னா it will be well with you. சரி, இந்த காலத்துல ஏன் இந்த பெற்றோரை கனவீனப்படுத்துகிற ஒரு காரியத்தை அதிகமா உலகத்துல பார்க்கிறோம்? வாசிக்கலாம். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3:2, 2 Timothy chapter 3 verse 2.
எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும்.
ம் ஆ ஆ ம் ஆ ஆ ஆ போதும். இப்ப என்ன சொல்லுது? கடைசி நாட்கள், கரெக்டா? இந்த பகுதியினுடைய ஆரம்பம் ஃபர்ஸ்ட் வேர்ஸ்ல அவர் சொல்றாரு, கடைசி நாள்ல எப்படிப்பட்டவங்க எழும்புவாங்க அப்படின்ற தன்மைகளை சொல்லும்போது இந்த கடைசி காலத்தினுடைய சந்ததியினுடைய அடையாளமே ஒண்ணு என்னன்னா, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருப்பார்கள். கீழ்ப்படியாமையின் ஆவி அதிகமாய் செயலாற்றும். இப்ப என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம். இந்த கீழ்ப்படியாமையின் ஆவி உலகத்துல ஆரம்பிச்சிருச்சு. பெற்றோருக்கு கீழ்ப்படிய விடலைன்னா என்ன செய்யும்? தேவனுக்கும் கீழ்ப்படிய விடாது. காண்கிற தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிய விடாத அந்த ஆவி என்ன செய்யும்? காணாத தேவனுக்கு நிச்சயமாய் உங்களை கீழ்ப்படியவே விடாது. சரி, இதுக்கு சொல்யூஷன் தான் என்ன? வாசிக்கலாம். 2 தீமோத்தேயு 3:5.
தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பெலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள்.
ஆ ஆ
இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு.
நீங்க எவ்வளவு தெய்வ பக்தியா இருக்கிற மாதிரி சபையில நீங்க காண்பிச்சாலும் உங்க வார்த்தை, செயல், மனநிலை எதிலாகிலும் பெற்றோருக்கு நேரே சரியான மனநிலை இல்லை என்றால், வசனம் என்ன சொல்லுது? தெய்வ பக்தியின் வேஷம்தான் உங்கள்கிட்ட இருக்கு, அதனுடைய பலன்களை நீங்க அனுபவிக்க முடியாது. காரணம் என்ன? காரணம் என்ன? அந்த பெற்றோரை கனம் பண்ணுதல் தேவனுடைய கட்டளையா இருக்கிறது. அந்த கட்டளையோடு இணைந்திருக்கிற வாக்குத்தத்தத்தின் பலனை பெற்றுக்கொள்ளணும்னா நான் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தா தான் பலனை நான் அனுபவிக்க முடியும். ஹல்லேலூயா.